அதுக்கு எதுக்கு உருவங்கள் அதுக்கு எது வழிபாடுகள் அபிஷேகங்கள் எதுக்கு இத்தனை மந்திரங்கள் இவ்வளோ நம்பிக்கை இத்தனை ஆயிரம் கோடி லட்சம் கோடி மக்கள் ஏதோ ஒரு கடவுளை நம்பியே ஓடிக்கிட்டு இருக்காங்க வேண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க தொழுவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆராதனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இதில் ஆயிரம் கொஸ்டின் வரும் என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை பராபரமே இங்கு படைக்கப்பட்ட படைக்கப்படுகிற படைக்கக்கூடிய அனைத்து உயிர்களுமே இங்கு காரண காரியம் இல்லாமல் படைக்கப்படுவது இல்லை இங்கு ஓர் உயிரிலிருந்து ஆறறிவு உள்ள அறிவு உள்ள ஒவ்வொரு உயிர்களும் இங்கு பிறப்பதற்கும் ஒவ்வொரு காரணங்கள் இறப்பதற்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு அப்ப அப்ப இங்கு எதற்கு கோவில்கள் எதற்கு சாமி சிலைகள் எதற்கு வழிபாடுகள் நமக்கு முன்னாடி இருந்த மன்னோர்களும் ராஜாக்களும் சித்தர்களும் ஞானிகளும் யாருமே வந்து முட்டாள்கள் கிடையாது அவர்கள் நாடு விட்டு நாடு தேசம் விட்டு தேசம் போர் பண்ணியிருக்காங்க எத்தனையோ கலைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க எத்தனையோ அறிவியலுக்கு எட்டாத எத்தனையோ ரகசியங்களை கண்டுபிடிச்சு எழுத்து வடிவமாகவும் செயல் வடிவமாகவும் காட்டியிருக்காங்க அப்ப காட்டியிருக்காங்க அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அவர்களுக்கு தெரியாதா கடவுள் இருக்கா இல்லையா இதுக்கு கோயில் தேவையா இல்லையான்னு தெரியும் அப்ப இந்த மனிதர்களாகிய நாம் ஒரு இடத்துல இருக்கோம் இங்க நம்ம சுவாசிக்கிறதுக்கு ஒரு பிராணன் ஒண்ணு தேவைப்படுது அப்ப அந்த பிராணன் அங்க கூடிய அந்த சுவாசத்தையும் பிராண சக்தியையும் இறைவன் இங்க உருவாக்கி கொடுத்துட்டாரு இயற்கை உருவாக்கி கொடுத்துருந்துச்சு அந்த கிரியேட்டர் உருவாக்கி கொடுத்துட்டாரு அதனால இங்க உயிர் வாழ்றோம் அப்ப இந்த உயிர் வாழும்போது அப்படிங்கும்போது இந்த உடல் இயங்குறதுக்கு ஒரு சக்திங்கிறது தேவை அப்ப அந்த சக்தி உடலுக்கு உருவாகணும்னா அந்த உடல் இயக்கத்திற்கு இங்கே உணவு நீர் ஒன்று தேவைப்படுகிறது அந்த கிரியேட்டர் அடுத்தது என்ன செய்யறாரு அதை கிரியேட் பண்றாரு அதை செய்யும்போது அந்த உணவுக்கும் ஊருக்கும் உயிருக்கும் இங்கே வாழும்போது இங்கே என்ன அடுத்தது வந்து இங்கே இனப்பெருக்கம்னு ஒன்று தேவைப்படுது ஒரு உயிர் இன்னொரு உயிரினாக பரிணாம வளர்ச்சி அடையணும்னா அதற்கு உடலில் ஒரு வேதியல் மாற்றம் நடக்கணும்னு இருக்கு அப்ப அந்த வேதியல் மாற்றம் இங்கே நடக்குது அந்த வேதியியல் மாற்றம் நடக்கும் போது என்ன செய்யுது அப்பதான் காமம் காதல் பாசம் இது மாதிரியான எல்லாமே நடக்குது அந்த உணர்வுகள் உருவாகுது அந்த உணர்வுகள் உருவாகும் போது என்னது அந்த உணர்வுகளே ஒரு பேராசையாக மாறும்போது அந்த உணர்வுகளால கள்ளம் கவடம் கோபம் அப்படிங்கக்கூடிய உணர்வுகள் அதிலேருந்து பரிணாம வளர்ச்சி அடைது அப்ப அந்த உணர்வுகள் என்ன செய்யுது ஆக்கவும் செய்து அழிக்கவும் செய்து அப்புறம் எதுக்கு கோயில் அப்புறம் எதுக்கு சாமி அப்ப இந்த பிரபஞ்சம் அப்படிங்கக்கூடிய பேராற்றல் இருந்து வந்த சிறு ஆற்றல் தான் அந்த மனிதர்கள் அந்த பேராற்றல் என்ன செய்து இந்த சிறு ஆற்றலை இயற்குது இந்த சிறு ஆற்றல் அந்த பேராற்றலோட இணையணும்னா தன்னை பேராற்றல் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை உணரணுங்கிறதுக்காக கோயில்கள் அப்ப இங்க வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு வெட்ட வெளியில வந்து நீங்க நம்பி நிக்க முடியாது அப்ப அந்த பேராற்றலை ஒரு இடத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்கான மெத்தடு கோயில் அப்ப நீங்க எப்ப இந்த பேராற்றல் உங்களுக்கு இல்லாம போகுது அப்ப நீங்க கள்ளம் கபடம் சூது உணர்வுகளுக்கு அப்பா நிலைகள் இந்த மாதிரியான மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இந்த மனிதர்கள் கூடியவர்கள் என்ன செய்யறாங்க தடுமாறி போறாங்க அப்ப அந்த பேராற்றலை ஒரு இடத்துல குவிக்கணும் அந்த பேராற்றல் ஒரு இடத்துல குவிக்கப்படணுங்கிறதுக்காக கோவில்கள் கட்டப்படுது அப்ப அந்த கோவில்கள்ல அப்படிங்கும்போது இந்த பேராற்றலை எப்படி கிரகிச்சு கொண்டுட்டு வரணுமோ அது போல உருவங்கள் பொறிக்கப்படுது தகடுகள் வைக்கப்படுது தானியங்கள் வைக்கப்படுது எல்லாமே வச்சு அந்த பேராற்றல் அந்த இடத்துக்கு வரும்போது இறைவன் யாருன்னா ஒளியும் ஒளியும் லைட் அண்ட் சவுண்டு தான் கடவுள் அந்த அப்படிங்கும்போது போது நம்ம ஒரு சில விஷயங்களை பேசும்போது அந்த வார்த்தை என்னும் எழுத்தும் கண்ணென தகவல் அப்ப அந்த ஒளியும் ஒளியும் சேர்ந்துதான் இங்கு வேறொரு ஆற்றலாக மாறுது அந்த வேறொரு ஆற்றல்கள் மாறும்போது என்ன செய்யும் அந்த ஆற்றல்கள் இங்கு செயலாற்றலாக மாறுது அப்ப ஒரு மனிதனுக்கு எல்லாமே அணுக்களாலையும் செல்களாலும் திசுக்களாலும் ஆனது அப்ப இந்த உடம்பு ஏன் டயர்ட் ஆகுது இங்க உடல் பலகீனப்படும் போது அணுக்கள் பலகீனப்படும் போது செல்கள் பலகினப்படும் போது நோய்கள் வந்து பலகீனப்படுறோம் அப்ப அந்த செல்களையும் திசுக்களையும் இந்த உடம்பையும் பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் ஆலயங்கள்லையும் கோயில்கள்லையும் அந்த வெளி மந்திரங்கள்லயும் இருக்கு அப்போ அதை நம்ம ஏற்படுத்திக்க போது என்ன ஆகுது நமக்கு உங்களுக்கு அந்த உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த வேதியியல் மாற்றங்கள் நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த குறைகள் எல்லாம் அந்த ஆலயத்திற்கு போய் அந்த மந்திர ஒளிகளை கேட்கும் போதும் அந்த இறை அந்த இறைவனுடைய அந்த இருக்கும் போதும் நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு அந்த பேராற்றல் நமக்கு கிடைக்கும்போது நம்ம ஒரு தெளிவான பாதையில் பயணம் பண்ணுறதுக்கு பயன்படுது ஒழுக்கம் எல்லாமே அதை சார்ந்தது தான் அப்ப கடவுள் இருக்காரானா கடவுள் இருக்காரு அந்த கடவுள் நீங்க பார்த்த கடவுள் கிடையாது நான் பார்க்கக்கூடிய கடவுள் வேறு ஆக மொத்தம் கடவுள் இருக்காரு கடவுள் நம்பிக்கை இருக்கு இறைவன் இருக்காரு எல்லாம் செய்வது அவன் தான் அதான் என்னால் ஆவது என்பது யாதொன்றும் இல்லை இங்கு எல்லாருமே நான் செய்யறேன்னு நினைக்கிறாங்க இங்கு கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் மரத்தில் இருக்கும் பறவைக்கும் ஏதோ ஒரு ஒரு மூலையில ஒரு இடத்துல ஒரு செடி வளருதுன்னா அந்த செடிக்கு நீங்க தண்ணி ஊத்தல நான் தண்ணி ஊத்தல ஆனால் அந்த செடி அங்க வளரணும்னு இருந்தா அந்த செடி அங்க வளரும் அந்த மரத்துல வந்து அங்க ஒரு முட்டை போடக்கூடிய தாய் பறவை அந்த முட்டையை வந்து பொறிச்சதுக்கப்புறம் நம்மளை மாதிரி யாரும் வந்து சோறு போடுவாங்க அவன் அவன் பலத்தாலும் அறிவாலும் அவன் அவன் தன்னை வளர்த்து கொள்ளும் போது நல்ல பழக்க வழக்கங்கள் ஒழுக்கத்தோடு அவன் நிறைந்து வாழும் போது அவனுடைய வாழ்வியல் சிறக்கும் இதற்கு மேல ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாகவும் ஒரு துணையாகவும் வாழும்போது இந்த ஜீவகாருண்யமும் சரி ஏன்னா இங்க ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் இல்ல ஒருத்தர் விவசாயம் பண்ணணும் இயற்கை நீர் கொடுக்கணும் சூரியன் ஒளி கொடுக்கணும் அதை அறுவடை செய்யணும் அந்த அறுவடை நெல்லை காய வைக்கணும்னு ஒரு பணிக்கு ஒன்பது பேர் தேவைப்படுறாங்க அதே போல ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஒரு தனி ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாலும் அவனுக்கு ஒரு துணை துணை தேவைப்படுகிறது அந்த அந்த தாய் தந்தை மனைவி முற்றார் உறவினர்களோடையும் சொந்த பந்தத்தோடையும் நல்ல நண்பர்களோடையும் இணைந்து வாழும்போது இங்கு வாழ்வுங்கிறது சிறப்பா இருக்கும் நம்ம தவறான எண்ணங்கள் பாதைகள்ல போகும்போது வாழ்க்கை வீணா போயிடும் அப்ப உங்க வாழ்க்கையை யார் தீர்மானிக்கிறது நீங்களும் உங்களை சுற்றி உருவாகக்கூடிய சமுதாயத்தை சரியாக வைத்துக் கொள்வதால் ஒருவருடைய வாழ்வை மேன்மையடையும்